வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு ஃப்ரைடே, அமாவாசை. தம்பியை குளிப்பாட்டணும். அடுத்து அப்பா அம்மா படத்துக்கு பூ போட்டு கும்பிடணும்.
வணக்கம்
அடுத்தடுத்து வேலைகள் இருக்குது.
வணக்கம் வணக்கம்.
அப்புறம் இப்போ தான் வாக்கிங் போயிட்டு வந்தேன்.
நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு நான் இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு கொத்தமல்லி மிளகு மாப்பழம் வடை பாயசம் உப்புண்டை தோசை மாப்பழம் வாழைக்காய் வாழைப்பழம் மாப்பழம் கோக்காய் சிகப்புக்காய் சிகப்புக்காய் பொட்டோட்டு பொரி பொட்டோட்டு பொரி மிட்டாய் முட்டை.
பேச வரேன் பாருங்க, மோட்டர் போட்டு. அப்பா முருகா. ம் ம் இன்று பிறந்தநாள் காணும் உமாபதி அவர்களுக்கு ஹாப்பி பர்த்டே. இன்னொரு பிரதர் வந்து பேர் சொல்லியிருந்தாரு, சிம். ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க, மறந்துட்டேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன், அதை பார்த்து சொல்கிறேன்.
ஆ
அம்மாடி, ஆ மறந்துட்டேன்.
பாப்பா
Tata Sky Umapathi happy birthday.
அப்பேண்ட
அப்புறம் வந்து சிம்ப் எஸ்ஐஎம்பி போட்டு நிஷாந்த் இருந்துச்சு. நிஷாந்த் happy birthday.
அப்பேண்ட
டெட்டால் வாயில் வச்சுக்கினேன், டெட்டால் ஊற்றுனேன்.
கபா கபா ஆ கபா கபா இது ஆ குட்
நேரம் டைரெக்டாக டெட்டால் வாயில் வச்சுக்கினேன்.
டாட்டல் டாட்டல்
சே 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 ஓகே,
ஏங்க டாட்டல் மூக்கு
எரியுறா மொய். ஆ ஓகே, நேரம் டெட்டால் எடுத்து ஊற்றிட்டேன். அந்த மூடி வாயில் வச்சுக்கணும், எரியுது வாய்.
ஏங்க சூப்பர் வேலை நீ
சூப்பர் வேலையா, நான் சூப்பர் வேலையா பார்த்துங்க
நீ சூப்பர் வேலை நீங்க சூப்பர் வேலை நீ.
எப்படி கிண்டல் பண்ணுறேன் பாரு. ஓகே சூரியன், வனிதா தெரியுமா? வனிதா வனிதா அவங்க மாமனாருக்கு இன்னைக்கு காலையில் இறந்துட்டார்.
ஆ காலை
என் ஃப்ரெண்டு கண்ணன் ஒருத்தர் எதிர்க்க இருக்கார், சுவாமிநாதன் எல்ஐசி ஏஜென்ட்டு. அவங்க தங்கச்சி வனிதா, அவங்களோட மாமனார் இன்னைக்கு காலைல தவறிட்டார்.
இருக்கும். அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி இருக்கும். நல்லா பேசுவார் என்கிட்ட. திருவள்ளூரில் இருக்கார். இங்கே வருவார். வந்தான்னா என்கிட்ட நல்லா பேசுவார். நான் சுரேஷ் பாபு எப்படி இருக்கீங்க நல்லா கேட்பார். ஒரு தடவை அவர் கூட நான் நல்லா பேச, சார் உங்களுக்கு என்ன சார் வேணும்னு கேட்டதுக்கு எங்கள் அப்பா பிறந்தார். எங்கள் அப்பா நான் பார்க்கறதெல்லாம் வீடியோவில் பார்த்துருக்க போல இருக்குது. ஆனியன் ரவா தோசை வாங்கிட்டு வரட்டான்னு கேட்டேன். வாங்கிட்டு வந்தார். நேராக போய் சங்கீதாவில் போயிட்டு ஒரு ஆனியன் ரவா தோசை வாங்கி கொடுத்தேன். அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த வயசானவங்களுக்கு வீட்டிலேருந்து டக்குன்னு வெளியே போக முடியாதவங்களுக்கு கையில் காசு இருக்கும், ஆனால் சாப்பிட ஒன்றும் கிடைக்காது. அன்றைக்கி தந்தா அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்டாரு. பாவம் அன்றைக்கி அவர் இறந்துட்டார். இன்றைக்கி அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நம்ம ப்ரே பண்ணுவோம். ஓகே, நம்மளால் ஒரு டீப் கண்டோலன்ஸ் அவங்களுடைய ஃபேமிலிக்கு என்னுடைய deep condolence.
மூன்று மூன்று
Okay okay okay. அடுத்து வந்து என்னடா இது
சூப்பாவே இல்லை
பார்த்தீங்களா, நேற்று வந்து மலேசியாவை சேர்ந்த ஹாரிஸ் பிரதர்,
வாங்க சூப்பாவே இல்லைன்னு
மலேசியாவை சேர்ந்த ஹாரிஸ் பிரதர் நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு. அவங்களுடைய ரிலேஷனுடைய மேரேஜுக்கு என்னை வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லியிருக்காரு. நானும் பேசிட்டேன். கிட்ட எல்லா ப்ரோக்ராமும் ஒரு லுக் லைக் நான் அஞ்சாறு பேர், நான், வடிவேல் சேகர், சிவாஜி அந்தோனி, செந்தில், அஜய் செந்தில், கமல், அந்த மாதிரி ரஜினி, விஜயகாந்த், அந்த மாதிரி அந்த மாதிரி லுக் லைக் எல்லாம் சேர்ந்து ப்ரோக்ராம் பண்ணிட்டு பதினஞ்சு கேர்ள்ஸு ஸ்டேஜ் எல்லாம் போட்டு பர்ஃபார்ம் பண்ணி தரேன் சொல்லிக்கிறேன். நேற்று ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு எனக்கு. இதை வந்து நான் டேக் கேர் எடுத்து பண்ணுறேன். நானும் வடிவேல் சேகர் ரெண்டு பேர் டேக் கேர் எடுத்து பண்ணுறேன். இன்சார்ஜ் இது நான் தான். உங்கள் வீட்டில் எதனா விசேஷம் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக ப்ரோக்ராம் பண்ணி தரேன். நான் இன்சார்ஜாக இருப்பேன். ஓகேங்களா? எப்படி இருந்தாலும் பாட்டு கச்சேரி எல்லாம் இதில் வைப்பீங்க. பாட்டு கச்சேரி வைக்கிறது பதிலாக ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் வச்சா சந்தோஷமாக இருக்கும். எப்படி சொல்கிறது, மக்கள் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க. எனக்கு தண்ணி போயினே இருக்கு. அதுதான் நம்ம வந்து ஷார்ட்ஸ் நிறைய போடுறோம். ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. ஷார்ட்ஸ் அதில் வந்து நிறைய ஷார்ட்ஸ் போகிற அதை பார்த்துருப்பீங்க. இதே நீங்கள் நேரில் பார்த்தா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எங்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பளிங்க, எனக்கும் கொஞ்சம் வாய்ப்பளிங்க. ஏன்னா நானும் டிஆர் சார் மாதிரி ஆனால் எனக்கு வெளியே போனால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் கிடைக்கும். நானே ப்ரோக்ராம் எடுத்து பண்ணுறப்போ நான் ஆறாயிரம் கூட எடுத்து பண்ணேன் அதுலேருந்து. ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறப்போ யூகா ஷேர் வரும். வாய்ப்பு தந்த ஹாரிஸ் பிரதர் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, அப்புறம் யூஎஸ்ஏல வந்து சீனி பிரதர்னு ஒருத்தர் இருக்கார். யார் சீனி?
சென்னை மச்சா.
ஹாய் சீனு மச்சான். அவர் வந்து சூரியோட பர்த்டே சூரியோட பர்த்டேக்கு ஒரு கிஃப்ட் தர சொல்லியிருக்காரு. சஸ்பென்ஸாகவும் இருக்காது. சரி, ஓகே, ரொம்ப ரொம்ப thanks brother. அப்புறம் காயத்ரி சிஸ்டர் வர இருபதாம் தேதி அவங்களுடைய கணவனுடைய நினைவு நாளுக்கு ஒரு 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 ஆர்ஃபனேஜில் போயிட்டு, மனவளர்ச்சி குன்றியோர் அந்த ஒரு ஆர்ஃபனேஜில் போயிட்டு நான், வடிவேல் சேகர், சிம்பு மதன் எல்லாம் ஒரு ப்ரோக்ராம் பண்ணி ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி அவங்களாம் சாப்பாடு போடுறதுக்கு அவங்க வந்து ஓகே சொல்லிக்கிறாங்க. பணம் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த ட்ரஸ்ட்டுக்கு அஞ்சாயிரம் அனுப்பிச்சிருக்காங்க. நாங்கள் போய் கலை நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு வருவோம்.
ஏன் தொட்ட?
ஓகே, அடுத்து என்ன, இன்றைக்கி இப்போ நான் குளிப்பாட்டிட்டு திருவள்ளூர் வரைக்கும் போனோம். அவர் இறந்துட்டார். அவர் அவங்களுடைய தங்கச்சி வனிதா அவங்களுடைய மாமனார் இறந்துட்டார். நல்ல மனிதர், நல்லா பேசுவார். என்ன சொல்கிறது, பிறப்புன்னு தான் ஒன்று இறப்பு இறக்க தான் செய்யும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாவம் அந்த அம்மா தான் கொஞ்சம் நினச்சா கஷ்டமாக இருக்குது. அந்த அம்மாவும் அவரும் ஒன்றா ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அவருக்கு சுகரு. ஆனால் அவங்க வீட்டில் வந்து பம்பாயில் களி அதெல்லாம் பார்த்தா விரும்பி போய் சாப்பிடுவார். ஆள் அந்த நேரத்தில் எடுத்து வாயில் போட்டுப்பார். அந்த மாதிரி குழந்த மாதிரி அவர் நல்ல நல்ல மனிதர். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, இப்போ நான் கை குளிப்பாட்டிட்டு அந்த டெத்துக்கு நான் கிளம்பணும்.
ம்
இன்றைக்கி மத்தியானம் வீடியோ வராது, ஓகேங்களா? கோச்சிக்காதீங்க. இப்போ நைட்டு தான். இப்போ நான் இப்போ தான் வரது நாலஞ்சு நாலஞ்சு மணி ஆகிடும். நைட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.
பாய்.
என்னமோ சொல்ல வந்தேனே,
ஏங்க சொல்லு, ஏன் தொட்ட பட்டாட்டால் ஏன் தொட்ட?
டெட்டால் பாட்டில் திறந்தேங்க, மூடி ஊற்றினேன். ஊற்றிட்டு மறுபடியும் அதை மூட்டு வாய் தொடச்சிட்டேன். அது எரியுது, இந்த இந்த ஃபுல்லாக எரியுது எனக்கு. சரி, டேட் சொன்னியா இன்னைக்கு?
சூப்பர் வேலை நீ
டேட் டேட் டேட்
அஞ்சு
ஆ பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு.
அஞ்சு ஆறு அஞ்சு ஏழு உண்டாயிரம் எட்டு பத்து ஏழு.
கரெக்டாக சொல்லு, தப்பாக சொல்லிட்டேன். எப்படி சொல்கிறேன் பார்க்கலாம்.
ஏய்
இரு, நீ சொல்ல, நீ சொல்கிறேன் பார்க்கலாம். நீ சொல்கிற நீ சொல்கிற நீ சொல்கிற ஊந்துறாது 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 ஊந்துறாது, வேணாம். சரி சொல்லு சொல்லு சொல்லு.
அஞ்சு அஞ்சு ஏழு உண்டாயிரம் எட்டு பத்து நாலு வெள்ளி.
அஞ்சு பத்து பல பல பல
ஏய்
இரு, வேறு வேறு இங்கே வேறு வேறு
கை சும்மா,
இல்லைங்க, வேறு அதை துடைக்கிறதுக்கு லுங்கி கேட்டேன்.
கை சும்மா, காலு கை சும்மா.
ஈரா கொஞ்சம் கூட தொடை விட மாட்டேங்க. ஆஹா, சொக்கா இருக்கு ஐயா. இவன் அடிச்ச அடிச்சானா இடி மாதிரி ஓடும்.
அடி அடி இந்த அடி இந்த இந்த அடி
ஆ, அப்புறம் ரினோஸ் பிரதர், ரினோஸ் ரீ ரினோஸ் அவருக்கு ஒரு ஹாய்.
வேணும் வேணும்.
ஓகே பிரதர், நீங்கள் ரெசிபி ஒன்று கொடுத்து அமிச்சிங்க, வீடியோ வாட்ஸ்அப்பில் பார்த்தேன்.
ஐ
கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அதையும் நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா?
அப்புறம் மணி பிளான்ட் நேற்று காமிச்சேன். உடனே அவரும் ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டு எங்கள் வீட்டு மணி பிளான்ட் சொல்லிட்டு.
ஐ பாப்பா மக்கள் டிவி எப்பாவை
மக்கள் டிவியில் சூரிய ப்ரோக்ராம் நடந்துச்சான். அது எப்போ மறுபடியும் போடுவாங்க டிவியில்? நம்ம ஒரு வாட்டி போட்டாங்க, மறுபடியும் போடுவாங்களா?
மக்கள் டிவி
அந்த லிங்க் தான் நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். மக்கள் டிவி லிங்க் இருந்தால் கண்டிப்பாக நான்.
மக்கள் டிவி போடு.
சரி, ஓகே ஓகே,
ஏங்க மக்கள் டிவி போடு.
சரி, மக்கள் டிவி போடுவாங்க.
இந்த கடை டிவி கடை.
சரி, ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ முடிஞ்ச உடனே நாங்கள் ஸ்டேஜில் ஆனால் சின்ன சின்ன டான்ஸ் டெய்லி தான் போடுறேன். நான் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினிகாந்த் அந்த மாதிரி குட்டி குட்டி வீடியோஸ் போடுறோம், பாருங்கள். கண்டிப்பாக எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க. ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நல்ல முறையில் நடத்தி தரப்படும். இப்போதைக்கு உங்கள் டிஆர் சுரேஷ்.
மக்கள் டிவி வா, மக்கள் டிவி வா,
ஆ, மக்கள் டிவி வருவாங்க. ஓகேவா? பாய் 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 பாய்.
மக்கள் டிவி எப்போ வா.
வருவாங்க. ஓகே, பாய் சொல், பாய் சொல், டைம் வருது.
பாய்.
Bye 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 bye.
என் பங்கு என் ரகம்.
மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்சத்தழுவி.